அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் எழுதிய சுமிக்குட்டி என்கிற சிறுகதையைத்தான் இப்பொழுது உங்களுக்கு வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் செல்லலாம். சுமிக்குட்டி சிறுகதை. பணிமனையில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்த அன்புக்கு தன் மனைவி தொலைபேசியில் பேசியதிலிருந்து பதட்டம் கூடிவிட்டது. அவசர அவசரமாக விடுப்பு எழுதி கொடுத்துவிட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு வேக வேகமாக கிளம்பினான். கீழே விளையாடிட்டு இருந்த சுமிக்குட்டியை சின்ன பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சீவு குச்சியால் கண்ணில் கொத்திட்டாங்க மாமா, ரத்த ரத்தமாக வருது, உடனே வாங்க மாமா சொன்ன தன் மனைவி தாமரை மேல்தான் கோபம் கோபமாக வந்தது. கீழே விடாத விடாதன்னு எத்தனையோ தடவை படிச்சு படிச்சு சொல்லியாச்சு, கேட்டா தானே. குளிக்க போனாலாம், கதவை தாப்பா போட மறந்துட்டாலாம் சொல்லிட்டு அழுக வேற. இப்ப அழுது என்ன செய்ய? சரி ஆனது ஆகி போச்சு, டக்குன்னு ஆஸ்பத்திரிக்காச்சும் தூக்கிட்டு போக வேண்டியதானு கேட்டா பக்கத்துல யாரும் இல்லைங்கிறா. இது எதுக்கு யாரும் வேணும்? நமக்கு வகுத்து வலின்னா நாம தான் பார்க்கணும். டக்குன்னு ஆட்டோ பிடிச்சிட்டு போக வேண்டியதானே. அந்த அளவுக்கு கூறு எங்க இருக்கு? ஏதாச்சும் ஒண்ணுன்னா அழுக தான் தெரியும். மனைவியை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டாலும் சுமியை நினைக்கும் போது இவனுக்கும் மனது சங்கடப்பட்டது. அதை நிம்மதியா இருக்க வர்றாங்களா என்று சலித்து கொண்டான். அன்று ஞாயிற்றுக்கிழமை தொழிலாளர்கள் வசிக்கும் குடியிருப்பு ஆனதால் அன்றைய காலை பொழுது மிகவும் மந்தமாகவே விடிந்தது. அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த அன்புவை கீழே விடாது குரைத்து கொண்டிருந்த நாய்களின் இரைச்சல்தான் எழுப்பியது. மாடியிலிருந்து எட்டி பார்த்தவனுக்கு திக் என்றிருந்தது. அப்பொழுதுதான் பிரசவித்து விட்டுவிட்டு போன கன்றுக்குட்டியை சுற்றி நாய்கள் கூட்டம் அதை கடித்து குதறுவதற்கு முயற்சித்து கொண்டிருந்தன. ஓட்ட ஓட்டமாக இறங்கி போனவன் நாய்களை எல்லாம் விரட்டி விட்டான். தாய் பசு எங்காவது இருக்கிறதா என தேடி தேடி பார்த்தான். கண்களில் தென்படவே இல்லை. ஏமாற்றமே மிஞ்சியது. மண் அப்பிய நிலையில் இருந்த கன்றுக்குட்டியை அப்படியே தூக்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தான். ஏய் தாமரை, இங்கே வந்து பாரேன் என்றான் ரகசியமாக. ஐ, கண்ணுக்குட்டி ரொம்ப அழகா இருக்குங்க என்றாள் சந்தோஷமாக. பாத்ரூமில் உள்ள குழாய் அடியில் கொண்டு போய் நிறுத்தினர். குழாயை மெதுவாக திறந்துவிட்டு ஒட்டியிருந்த மண்ணை சுத்தமாக கழுவி துடைத்ததும் தான் தெரிந்தது. வெள்ளை வெளேர் என்று பால் போன்ற நிறத்தில் பளிச்சென்று இருந்தது. ஒரு மாசு மறுவில்லை. நெற்றியில் மட்டும் பொட்டு வைத்தது மாதிரி கருப்பு கீற்று. கண்கள் இரண்டும் கோழி குண்டுகள் போன்று பளபளவென்றிருந்தது. வெறிக்க வெறிக்க பார்த்தது. தாமரை அதை இழுத்து அணைத்து முத்தமிட்டாள். மாமா, நாம வளர்க்கலாம் மாமா என்று கெஞ்சலாக கேட்டாள். வளர்க்கலாம் வளர்க்கலாம், அந்த நினப்புல தான் நானும் தூக்கிட்டு வந்தேன். ஆனா மாட்டுக்காரன் எப்படியும் தேடிட்டு வருவான், அப்போ கொடுத்துடணும் என்ன என்றவுடன் ஒத்துக்கொண்டாள். இதுக்கு ஒரு பேர் வைக்கணுமே மாமா என்று இருவரும் யோசித்தனர். தாமரை தான் சொன்னாள், நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா சுமின்னு பேர் வைக்கலாம்னு பேசிக்கிட்டோம்ல.
நம்ம பொறுத்தவரை நம்ம வீட்டுக்கு வந்த மொதல் உசுறு, நமக்கு இது புள்ள மாதிரி தான், அதனால இதுக்கு சுமின்னே பேர் வச்சுக்கலாம் என்றவுடன் அதுவும் சரிதான் என்று ஒத்துக்கொண்டான் அன்பு. அன்றிலிருந்து இன்று வரை சுமிக்குட்டி இவர்கள் வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு நபராகி போனது. அப்பப்பா, இந்த மூன்று மாதத்துக்குள் தான் அதை வளர்ப்பதற்கு எவ்வளவு பாடுபட்டு விட்டார்கள். ஸ்கூட்டரில் வேக வேகமாக வந்து கொண்டிருந்த அன்புவுக்கு திக் தக் என்று அடித்து கொண்டது. மீண்டும் மீண்டும் தாமரை மீதுதான் ஆத்திரமாத்திரமாக வந்தது. அன்னைக்கு அப்படித்தான் நான் எங்கேயோ போயிட்டு வந்தப்ப நாலஞ்சு பிள்ளைய சேர்ந்துக்கிட்டு ஆளாளு கை நிறைய கல்லை பொறுக்கி வச்சுக்கிட்டு சுமியை சுத்தி நின்றுக்கிட்டு மாறி மாறி அடிச்சிட்டு இருந்தாங்க. துடி துடிச்சு போயிருச்சு சுமி, உடம்பெல்லாம் புண்ணாயிருச்சு. அதை பார்த்த எனக்கு அம்புட்டு கோவம் எங்கிட்டு இருந்தான் வந்ததுன்னு தெரியல. வாயில வந்து கண்ட மணிக்கு வஞ்சு போட்டேன். அதுல இருந்து கீழ் வீட்டுக்காரங்களுக்கு என் மேல கோபம். எதுக்கு பார்த்தா கூட பேசுறது இல்லை. இப்படி இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு குழந்தையே இல்லைன்னு சாபம் வேற. சுமியை கீழே கட்டக்கூடாது, மூத்திரம் பெஞ்சு வைக்குது, நாத்தமாக நாறுது, கொசுவெல்லாம் வருது, அது இதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து நாங்களும் சுமியை கீழே விடுறதில்லை. மேலேயே சமையல் ரூமுக்கு எதுக்கவே ஜாக ஏற்பாடு செஞ்சாச்சு. தாமரை எங்காவது கடகண்ணிக்கு கீழே இறங்கி போனால் நாக்குட்டி மாதிரி பின்னாடியே போகும் வரும், வேற எதுக்கும் கீழே வராது. ம் காலையில் பால் எதுவும் சாப்பிட்டுச்சோ என்னவோ, இல்லை வெறும் வயிற்றோட தான் இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கான்னு தெரியல. அவசரத்தில் அதை கேட்க மறந்துட்டேன். தாமரை கணவனுக்கு போன் செய்து வந்து விட்டாலும் இருப்பு கொள்ளவில்லை. வாசலுக்கும் வீட்டுக்குமாய் நடந்து நடந்து தவியாய் தவித்து போனாள். கட்டுப்படுத்த முடியாமல் வழிந்து கொண்டே இருந்த கண்ணீரை தன் சேலை தலைப்பால் துடைத்து கொண்டே இருந்தாள். சுமியின் கண்களில் வழிந்த இரத்தத்தை துடைத்து ஈர துணியை வைத்து கட்டிய பிறகுதான் அணத்துவது சற்று குறைந்திருந்தது. சுமியை மெதுவாக வருடி வருடி கொடுத்தாள். என்னதான் மருத்துவர் ஆலோசனைப்படி சத்துள்ள திரவ உணவு கொடுத்தாலும் சுமியை தேற்ற முடியவில்லைதான். எலும்பும் தோலுமாகத்தான் இருக்கிறது. தாயில்லா குழந்தை மாதிரிதானே. வாய்விட்டு சொல்ல முடியாவிட்டாலும் தாயின் ஏக்கம் அதன் உள்ளத்தில் இருக்கத்தானே செய்யும். ஒரு நாளுக்கு ஏழு எட்டு முறை புட்டியில் பால் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதுவும் சர்க்கரை கலந்து கொடுத்தால்தான் சாப்பிடும். இல்லையென்றால் ஒரு முறை சப்பி பார்த்துவிட்டு தலையை திருப்பிக் கொள்ளும். அதை அவர்கள் கண்டும் காணாதது போல் இருந்துவிட்டால் சிறிது நேரம் பொறுத்து பார்த்துவிட்டு செல்லமாக வந்து முட்டும். இதையெல்லாம் பார்க்கும் அவர்களுக்கு சிரிப்பு பொறுக்காது. மாதத்திற்கு ஒரு முறை மருத்துவரிடம் அழைத்து போவது வழக்கம். ஸ்கூட்டரில் பின்னால் உட்கார்ந்திருக்கும் தாமரையின் மடியில்தான் வைத்து கொண்டு போவார்கள். ஆடாது அசையாது, குழந்தை மாதிரி சமத்தாக உட்கார்ந்து கொள்ளும். மருத்துவர் அழைத்தால் உடனே போகாது. வேற்று ஆட்களை பார்த்து வெட்கப்படும் குழந்தையை போல தாமரையின் பின்னாலேயே மறைந்து மறைந்து நிற்கும். ஏய் சுமி, என்ன பழக்கம் இது? டாக்டர் கூப்பிடுறாருல போ என்று செல்ல அதட்டலுக்கு பிறகுதான் வேண்டா வெறுப்பாக போகும். நல்லா வளர்த்து வச்சிருக்குங்கம்மா என்று டாக்டர் கூட கேலி பேசுவார். வீட்டிற்கு யாராவது பழக்கமில்லாதவர்கள் வந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தால் எவ்வளவு நேரமானாலும் வீட்டிற்குள்ளவே வரவே வராது. வலுக்கட்டாயமாக கழுத்து மணியை பிடித்து தரதரவென்று இழுத்து கொண்டு வர வேண்டும்.
எல்லோரும் குழந்தையைத்தான் தத்தெடுத்து வளர்ப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க என்னடானா அதிசயமா கண்ணுக்குட்டியை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அக்கம் பக்கம் ஜாடமாடையா கிண்டல் பேச்சு. இதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்துவதில்லை. உயிர்களில் மனித உயிர்கள் என்ன, மற்ற உயிர்கள் என்ன, எல்லா உயிர்களும் அன்பு என்னும் அச்சாணியில்தானே சுழல்கிறது. இப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் கூட குறைந்து விட்டது. சுமியை நல்ல விதமாக வளர்த்து விட வேண்டும் என்ற கவலைதான் இருந்தது. என்ன மாடி வீடாக போய்விட்டது. கீழ் வீடாக இருந்திருந்தால் இவ்வளவு சிரமம் இருக்காது. சுமிக்கு பசி எடுக்க ஆரம்பித்தால் மே என்று மெதுவாக குரல் கொடுக்கும். கொஞ்சம் பொறுமா, வேலையா இருக்கான்ல என்று சொன்னால் புரிந்து கொண்டது போல் சமத்தாக இருந்துவிடும். பாலை தவிர வேறு எதுவும் சாப்பிடுவதில்லை. சம்பளத்தில் பெரும்பகுதி பாலுக்கு செலவாகிறது. புல்லை அறுத்து கொண்டு வந்து போட்டால் ஒரு வாய் கூட சாப்பிடுவது கிடையாது. ஒரு நேரம் இல்லாமல் ஒரு நேரத்தில் எரிச்சல் பட்டு திட்டிவிட்டால் போதும், ரோசம் வந்தது மாதிரி நின்ற நிலையிலேயே நின்றுவிடும். லேசாக கண்ணீர் கூட கசிய ஆரம்பித்துவிடும். அதன் பிறகு சமாதானம் செய்தால்தான் இயல்பு நிலைக்கு வரும். அவசர அவசரமாக இரண்டு மூன்று படிகளாக ஏறி வரும் சத்தத்தை கேட்டு அன்பு வந்துவிட்டதை அறிந்து கொண்டாள். தாமரை, சுமி எப்படி இருக்கு? சரி சரி, கிளம்பு கிளம்பு, டாக்டர்கிட்ட போலாம் என்று கூறிக்கொண்டே சுமியை இரண்டு கைகளும் அணைத்து கொண்டு படி இறங்கினான். டாக்டர் சொன்னது மாதிரி மூன்று நாட்கள் சுமியை பக்கத்திலிருந்து பார்த்து கொண்டதில் நான்காம் நாள் துள்ளி குதித்து விளையாட ஆரம்பித்து விட்டது. இந்த இரண்டு மூன்று நாட்களில் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் உள்ளவர்கள் கூட சுமியை நலம் விசாரித்துவிட்டு போனது சற்று ஆறுதலாகத்தான் இருந்தது. அன்று வழக்கம் போல் பணிக்கு சென்று விட்டு திரும்பிய அன்பு தாமரை ஆவேசமாக பேசி கொண்டிருப்பதை கேட்டு படியிலேயே நின்று விட்டான். நம்ம தாமரைக்கு எம்புட்டு கோவம் வருது? யாராவது மனசு நோகிறாப்புல பேசிட்டா அவங்க கிட்ட பதில் பேசாம வீட்டுக்கு வந்து முசுக்கு முசுக்குன்னு அழுகிற தாமரையா இது இப்படி பேசுறது? அவனால் நம்ப முடியவில்லை. மேற்கொண்டு என்ன நடக்கப் போகிறது என்பதை கவனிக்க ஆர்வத்துடன் காதை தீட்டி கொண்டான். என்னம்மா இது பெரிய வம்பா போச்சு, ஏன் கண்ணுக்குடிதாம்மா, நம்புங்கம்மா என்று கெஞ்சுவது போல் கேட்டார் பெரியவர். இந்த மூணு மாசம் எங்கேயா போனீங்க, இப்போ வர்றீங்க? நான் என்னம்மா செய்யறது, மாடு கண்ணுக்குட்டி எங்கேயோ போட்டுட்டு எப்போ வந்து வீட்டில் படுச்சோ தெரியல. காலையில பார்க்கும்போது செத்து விரைச்சி போய் கிடக்குமா. எங்க வீட்டு லட்சுமிக்கு இந்த கதி ஆகி போச்சேன்னு துக்கத்திலேயே கடந்துட்டோம். நாலு உசுறு இதை நம்பித்தாமா பொழைச்சிட்டு இருந்தோம். கண்ணு போடும், நமக்கு விடிவு காலம் பிறக்கும், கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே முன்னேறிடலாம்னு கனவு கண்டுகிட்டு இருந்தோம். அதுலேயும் இடி விழுந்துருச்சுமா. நாங்களும் கண்ணுக்குட்டியை பத்தி விசாரிக்காம இல்லைம்மா. அப்புறம்தான் சொன்னாங்க நீங்க வளர்க்குறீங்கன்னு. ஆண்டவன் எங்களை இப்படியெல்லாம் சோதனை பண்ணக்கூடாதும்மா என்றார் கலங்கியபடி. தாமரையின் கண்களில் கண்ணீர் தத்தளித்து கொண்டிருந்தது. அங்கு ஒரு பெரியவர் நிற்பதையும் பொருட்படுத்தாமல் அந்த சண்டைக்கிடையிலும் புட்டியில் இருந்த பாலை கொண்டு வந்து நீ குடிடா சாமி என்று கூறிக்கொண்டே சுமியின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள். செய்வதறியாது திகைத்து நின்று கொண்டிருந்தார் பெரியவர். அப்புறம் என்னம்மா சொல்றீங்க?
கண்ணுக்குட்டியை தர முடியுமா முடியாதாம்மா சொல்லிடுங்க. உங்ககிட்ட எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கிறேன். தாமரையை மிரட்டுவது மாதிரி பெரியவர் கேட்டதும் அதற்கு மேல் அவளால் பொறுக்க முடியவில்லை. பொங்கி வரும் கண்ணீரை துடைத்து கொண்டே, சரிங்கய்யா, உங்க கண்ணுக்குட்டி தானையா, அப்ப நாங்க இது வரைக்கும் டாக்டருக்கு மருந்துக்கு டானிக்குன்னு செலவழிச்சதை கணக்கு பார்த்து கொடுத்துட்டு உங்க கண்ணுக்குட்டியை கூட்டிட்டு போங்க என்று ஒரு கத்தை பேப்பரை கொண்டு வந்து தொப்பென்று அவர் முன்னால் போட்டாள். அப்புறம் இது வரைக்கும் இது குடிச்சு தீர்த்த ஹார்லிக்ஸு பால் பவுடர் டின்னுங்க இதெல்லாம் என்று கோபமாக கூறிக்கொண்டே இரண்டு கைகளிலும் அடங்காமல் காலி டப்பாக்களை நெஞ்சோடு அணைத்து கொண்டு வந்து டொம் என்று கோபமாக போட்டாள். அது பலத்த சத்தத்துடன் மூளைக்கு பலவாறாக அரையெங்கும் சிதறி உருண்டன. இம்புட்டும் இதுதான் குடிச்சு தீர்த்திருக்கு, இதுக்கெல்லாம் ஆன செலவை நீங்களே கணக்கு பார்த்து கொடுத்துட்டு சுமியை கூட்டிட்டு போங்க என்று கூறிவிட்டு விம்மி விம்மி அழுதாள். இவ்வளவையும் பார்த்து கொண்டிருந்த பெரியவர் மலைத்துத்தான் போய்விட்டார். எதுவும் பேச முடியாமல் வாயடைத்து நின்று விட்டார். இவ்வளவையும் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்த அன்புவால் அதற்கு மேல் பொறுமையாய் இருக்க முடியவில்லை. வேக வேகமாக உள்ளே வந்தவன், ஏண்டி உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? சுமிய நம்ம புள்ள மாதிரி தானே வளர்த்தோம். பெத்த தாய் தான் பிள்ளைக்கு கொடுத்த தாய்ப்பாலுக்கு விலை பேசுவாளா? அந்த மாதிரி இருக்குடி நீ பேசுறது, போடி இவளை என்று கோபமாக கூறிவிட்டு, ஐயா இது உங்க கண்ணுக்குட்டி தானேயா, எடுத்துட்டு போங்கய்யா, அவ கிடக்குறா, என்ன ரெண்டு மூணு நாள் மூலையில உட்காந்து அழுதுட்டு இருப்பா, அப்புறம் எல்லாம் சரியாயிரும் என்று கூறிவிட்டானே ஒழிய அவன் கண்களிலும் கண்ணீர் குளமாக தேங்கி நிற்கத்தான் செய்தது. ஒரு சாதாரண கன்றுக்குட்டியை பெற்ற பிள்ளையை போல வளர்க்கும் அதிசயத்தை கண்ட பெரியவர் பிரமை பிடித்து போய் சிலையாக நின்று விட்டார். இந்த குட்டியை நாம வளர்த்திருந்தா கூட இவ்வளவு கரிசனத்தோட வளர்த்திருப்போமாங்கிறது கூட சந்தேகம்தான். இப்போ இதோட தாயும் உசுரோட இல்லை. உண்மையிலேயே இந்த மாதிரி ஆளுகிட்ட இருந்து வளர்றதுக்கு போன ஜென்மத்துல இது கொடுத்து வச்சிருக்கணும். ஆண்டவா, இந்த பிள்ளைகளுக்கு சீக்கிரம் ஒரு குழந்தை வாக்கியத்தை கொடுப்பா என்று மனதிற்குள்ளேயே மனமுருக வேண்டிக் கொண்ட பெரியவர் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்தார். அம்மா ஐயா, என்னை மன்னிச்சிடுங்கய்யா என்று கையெடுத்து கும்பிட்ட பெரியவர், கண்ணுக்குட்டியை புள்ள மாதிரி வளர்த்துட்டீங்க, உங்க புள்ள எனக்கு எதுக்கியா என்றபடி துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு மெதுவாக மாடியிலிருந்து இறங்கி திரும்பி பார்க்காமல் தன் வழியில் நடந்தார். நன்றி, வணக்கம்.